ஒரு கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் என்பது எப்படி அளவிடப்படுகிறது என்றால், அந்த கூட்டத்திலே எத்தனை தலைகள் இருக்கின்றன என்பதை வைத்து அல்ல, எத்தனை மூளைகள் இருக்கின்றன என்பதை வைத்துதான் ஒரு கூட்டம் அளவிடப்படுகிறது. திராவிடம் என்று ஒரு மொழி இல்லை, திராவிடன் என்று ஒரு இனம் இல்லை, திராவிட நாடு என்று ஒரு நாடு ஒருபோதும் உலகத்தில் இருந்ததே இல்லை என்ற எந்த அறிவும் இல்லாமல் கூடக்கூடிய எல்லா கூட்டத்தையும் விடவும் இந்த கூட்டத்திலே அதிக மூளைகள் நிரம்பி வழிகின்றன என்ற காரணத்தினால் அறிஞர்கள் சூழ்ந்த இந்த அவையை இரண்டாவதாக வணங்கி இந்த உரைக்குள் நுழையலாம். பொதுப்பணித்துறைன்னு ஒரு துறை வச்சிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆறுகளையும் நதிகளையும் அந்த பொதுமக்கள் தான் பராமரித்தார்கள். இப்போ வந்து எடப்பாடியாருக்கு ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா குடிமராமத்து திட்டம்னு ஒரு திட்டம் வந்தது. அது வந்து அவர் கண்டுபிடிச்ச திட்டம் கிடையாது, அது சோழர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த திட்டம். குடிமக்கள் சேர்ந்து நீர்நிலைகளை பழுது பார்க்கக்கூடியது, மராமத்து செய்யக்கூடிய பணியை செய்யக்கூடிய ஒரு வேலை தான் வந்துட்டு குடிமராமத்துங்கிறது. இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா பொதுப்பணித்துறைன்னு ஒரு துறையை ஆரம்பிச்சு பொதுமக்களிடமிருந்து முதல்ல நீர்நிலைகள் எல்லாம் பிடுங்கினாங்க. பிடுங்கியதுக்கு பின்ன என்ன ஆச்சுன்னா, சென்னையில இருந்த 3 ஆறுகள், கூவம் ஆறு, பக்கிங்காம் கால்வாய், அப்புறம் இன்னொரு ஆறு, 3 ஆறுகள் திராவிடர்கள் ஆட்சியிலேயே சாக்கடைகளாக புதிதாக பெயர் மாற்றம் பெற்றன. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி அடையாறை தூய்மை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. செஞ்சுட்டு போய் பார்த்தெல்லாம் வந்துட்டு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆத்துக்கு போனோம், கூவம் ஆத்துல முதல்ல இருந்தது, அதனால எங்களை சரி பண்ண முடியாது அப்படின்னாங்க. ஒரு 3 வருஷம் முன்னாடி அடையாற்றை தூய்மை செய்வதற்கு 1500 கோடி ரூபாய் நிதி அப்படின்னு ஒதுக்குனாங்க. கடந்த ஆண்டும் அந்த 1500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது, இந்த ஆண்டும் அந்த 1500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் அடையாற்றில் ஒரு துளி நீர் கூட சுத்தம் செய்யப்படவில்லை. நண்பர்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், சாக்கடைகள் ஒருபோதும் நீர்நிலைகளை தூய்மை செய்யாது. அப்ப இவங்க வைக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னா, பொதுப்பணித்துறை ஆரம்பிச்ச மாதிரியே குடிசை மாற்று வாரியம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதற்கு பேரை வந்து குடிசை மாற்று வாரியம் இல்லை, குடிசையில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றும் வாரியம். இந்த உலகத்திலேயே மது ஒழிப்புத்துறைன்னு பேர் வச்சுட்டு மது விற்கக்கூடிய ஒரு துறை நீங்க பாத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல பார்க்கலாம். 50,000 கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு மது விற்பனையில் வரக்கூடிய காசு. ஆனா மக்களிடம் வந்துட்டு மதுவை விலக்கணும், குடிக்க கூடாது, குடிச்சா அந்த பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு மறுவாழ்வு தேவை என்று சொல்வதற்காக தமிழக அரசு ஒரு ஆண்டுக்கு 10 கோடி ரூபாய் கூட செலவு பண்றது இல்லை. மதுவை ஒழிக்கிறதுக்கு 10 கோடி ரூபாய்க்குள்ள செலவு பண்ணிட்டு மது விற்பனை மூலமாக 50,000 கோடிக்கு, அதாவது நான் சொல்றது வந்து வெள்ளை பணத்துல இல்லைங்களா, அப்புறம் 10 ரூபா மேல வாங்குறது, அப்புறம் எதையோ ஒண்ணு கலந்து விற்கிறது, அது இல்லாம கழக கண்மணிகள் தனியா வந்துட்டு கள்ளச்சாராயம் விற்கிறதுலாம் தனி இல்லைங்களா? அப்போ அரசாங்கம் சொல்லக்கூடிய கணக்குப்படி 50,000 கோடிக்கு மது விற்கக்கூடிய ஒரு துறைக்கு மது விலக்கு துறை என்று பெயர் வைத்த மகான்கள் இன்றைக்கு ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிழை என்னன்னா, தமிழக அரசர்கள் வந்துட்டு பொதுமக்களுடைய நிலங்கள் எல்லாம் எடுத்து பிராமணர் கொடுத்துட்டாங்க. ஏன் சொல்றாங்க? ஏன்னா இவர்களுடைய ஆட்சி காலத்துல 12.5 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள்ல 10 லட்சம் ஏக்கர் நிலங்களை காணும். 10 லட்சம் நிலம் ஏக்கரை இவங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இவங்க வீடு கட்டி கொடுத்தாங்க. இதுக்குதான் பழைய காலத்துல பிரம்மதேயம்னு பேரு. இந்த கண்ணு முன்னாடியே நடக்குது. மானசம் எவனு கேள்வி கேட்டதா எனக்கு தெரியல. ஆனா இவங்க திருப்பி என்ன சொல்றாங்க, சோழர் காலத்துல நிலத்தை பிடிங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இவங்ககிட்ட இருந்து நிலத்தை பிடிச்சி இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்ன? இந்த நிலத்தை கொடுத்து தப்புன்னு சொல்லக்கூடியது உங்க நோக்கம் கிடையாது. இங்க பாருங்க, நாங்க இவ்வளவு கேவலமான காரியத்தை பண்றோம் நீங்க கேக்குறீங்களே, இந்த கேவலமான காரியத்தை நாங்க மொத ஆளா பண்ணல, உங்கள் முன்னோர்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள், அவர்களின் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காரியத்தை செய்கிறோம்னு அந்த பழியை தூக்கி இன்னொரு இடத்துல போட்டுட்டு தமிழர்களை ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாக்கிட்டு தமிழகத்தில் இல்லாத ஒரு இழிவை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையை தான் இன்றைய திராவிட இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. வழக்கம் போல திராவிட இயக்கத்தர்கள் வழக்கம் போல வாரத்தின் 7 நாட்களும் சொல்வதை போல இதுவும் இன்னொரு வரலாற்று ரீதியான பொய், பச்சை பொய், அவமானகரமான ஒரு பொய். திராவிடர்கள் நம்ம கிட்டக்க வந்து எப்பெல்லாம் வந்து சோழர்கள் இதை பண்ணாங்க, பாண்டியர்கள் அதை பண்ணாங்க, சேரர்கள் இதை பண்ணாங்கன்னு சொன்னாலும் நமது முன்னோர்களே அவர்கள் குறை சொல்கிறார்கள், வயிற்றெரிச்சல்ல பேசுறாங்க, தனது முன்னோர்களை பற்றி வாயே திறக்காமல் அடுத்தவனுடைய முன்னோர்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்ற வரலாற்று உணர்வு நமக்கு இருந்தால் மட்டும்தான் நமது வரலாற்றை நாம் காக்க முடியும். தமிழர்களே, ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளிடம் மறக்காமல் சொல்லுங்கள், தமிழகத்திற்கு நில திருட்டை அறிமுகப்படுத்தியது திராவிடம், வரலாற்று திருட்டை அறிமுகப்படுத்தியது திராவிடம். இது நம்ம ஒருபோதும் வந்து சொல்லாம மறந்துடக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழர்களுடைய முன்னோர்கள் வந்து நிலத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆந்திராவுல ஸ்ரீ சிட்டின்னு ஒரு நகரம் வந்து உருவாக்குறாங்க. அந்த ஸ்ரீ சிட்டிக்கு முதலீடு பண்றதுக்கு எல்லாம் யோசிக்கிறப்போ அந்த ஸ்ரீ சிட்டில இருந்துட்டு ஒரு 83 கிலோமீட்டர் தூரத்துல பரந்தூர்ல தமிழ்நாட்டுல இவங்க வந்து ஒரு விமான நிலையம் கட்டுறோம்னு சொல்றாங்க. மத்திய அரசாங்கம் சொல்லுது அந்த நிலத்தை தேர்ந்தெடுத்து தமிழக அரசு, மத்திய அரசு தேர்ந்தெடுக்கலன்றாங்க. ஆந்திராவுல இவங்க சொந்தக்காரங்க ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு வரணும்னா விமானம் வேணும். அந்த விமான நிலையத்தை ஆந்திரால கட்ட முடியாது. அப்ப இருக்கிற தமிழ்நாடு மூணாவது ஆந்திரா கட்டுறாங்க. அப்படி கட்டக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விமான நிலையத்துக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்துல 30% நிலங்கள், அதாவது 5600 ஏக்கர் நிலங்கள் வந்துட்டு நீர்நிலைகள், 5600 ஏக்கர் நிலம் நீர்நிலை. அது போக பாத்தீங்கன்னா கொற்றலை ஆற்றினுடைய ஒரு துவாரமா இருக்கு. ஒருவேளை சென்னையில நிறைய மழை பெய்யுதுன்னா அந்த நீர் வெளியிடக்கூடிய பகுதியா இருக்கக்கூடியது பரந்தூர் தான். இப்ப சென்னையில வெள்ளம் வந்தப்ப கூட நீங்க பரந்தூர்ல வந்துட்டு தண்ணீர் இருந்ததை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத சூழலியல் விரோத திட்டத்தை கண்டிச்சு பரந்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் 1000 நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. 1000 நாட்களாக. அப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு சோழர்கள் வந்து நிலத்தை திருடினாங்க, பாண்டியர்கள் நிலத்தை கொடுக்கலன்னு பேசக்கூடிய ஒரு கும்பல் இருக்குல்ல, மானங்கெட்ட கும்பல். அந்த கும்பலுக்கு வந்துட்டு சூடு சொரணை இருந்துச்சுன்னா பரந்தூர்ல போராடக்கூடிய இந்த மக்களுக்காக போராடலாம்ல.
பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிலதானம் கொடுக்குதானா கொடுக்குது. எப்படி கொடுக்குதுன்னு உதாரணம் சொல்ற பாருங்க. மதுரையில வரிச்சியூருங்கிற பகுதியில முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாரு. அவருக்கு துணை முதல்வர் அவர் வந்துட்டு ஒரு பட்டா கொடுக்குறாரு. அந்த பட்டால என்ன ஒரு பிரச்சனைன்னா, அந்த நிலம் ஏற்கனவே இன்னொருத்தர் பேர்ல இருக்கு. ஏப்ரல் 7ஆம் தேதி ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்த செய்திங்க, ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு, நிலமே இல்லை எதுக்கு பட்டா கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அப்போ இப்படி ஒரு தானத்தை வந்து சோழர்கள் கொடுக்கலங்க, நீங்க தான் கொடுத்தீங்க இல்லைங்களா? இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான தானங்களுக்கு தான் உங்களுடைய திராவிட வரலாறு பயன்படுமே தவிர, சோழர்கள் என்பவர்கள் நியாயமாக தானம் கொடுத்தார்கள், நேர்மையாக நிலதானம் கொடுத்தார்கள். இன்னும் சொல்கிறேன், இந்த தஞ்சாவூருங்கிற பகுதி வந்துட்டு சோழர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு பெரிய வயல் கிடையாது, மேய்ச்சல் நிலம். ஐயா வந்து இருக்கிறாங்க, தன்செய் ஆவூருடைய பொருள் வந்து ஐயா அவர்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்களா? அப்போ ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நிலமாக இருந்த தஞ்சாவூர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சதுரடி வயலும் சோழர்களால் உருவாக்கப்பட்டவை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சதுரடி நிலமும் வயலும் சோழர்கள் கொடுத்தது. தமிழ்நாட்டில் திருடப்பட்ட ஒவ்வொரு வயலும் ஒவ்வொரு நீர்நிலையும் ஒவ்வொரு மனையும் திராவிடர்கள் விட்டு கொடுத்தது. அப்போ தமிழ் நிலத்தினுடைய காவலர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சோழரும் பல்லவரும் கட்டிய நீர்நிலைகள் இருந்தா தமிழ்நாடு 30% பாசனத்தை பெறுது. 30% பாசனம் இன்னைக்கும் உங்களுக்கு சோழர்களே பல்லவர்களாலே வருது. அதனால திராவிட ஆட்சி காலத்துல வந்த திட்டங்களால உங்களுக்கு 30% மேலான பாசனம் போயிட்டு அதான் நிலைமை. அதனால் மக்களே, நீங்கள் குடிக்கக்கூடியது தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்றால், நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தமிழ்நாட்டிலே விளையக்கூடிய அரிசி என்றால், நீங்கள் இந்த மண்ணின் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கடமைப்பட்டவராக இருந்தால் நீங்கள் தமிழர்களாக இருங்கள் அல்லது தமிழர் அல்லாதவர்களாக இருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டை காக்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னென்றால் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், தமிழினத்தை காக்க வேண்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த பாதம் பணிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.